குரூப் இரண்டு மற்றும் ரெண்டு முதன்மை தேர்வானது சென்னையில் ஏற்பட்ட ஹால் டிக்கெட் மற்றும் தேர்வு மைய குளறுபடியால் ஒத்திவைக்கப்பட்டிருக்காங்க அதே போல வேலூர்லையும் இது தெரியாம நூத்தி எழுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியிருக்காங்க தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதை கூட தெரியாம பேரு நூற்றி எழுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க இப்படி ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் டிஎன்பிசி தேர்வு ஒரு முக்கியமான தேர்வு அந்த இந்த தேர்வு கூட இந்த அரசு சரியான முறையில் நடத்த முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது ஏற்கனவே பரம்பரை ஊடத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக அறிக்கையின் வகையில் வெளியிட்டிருக்கிறேன் தமிழகத்தில் சட்ட ஒழுங்குக்கு நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அண்மையில் கொடுத்திருக்கிறாங்க யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்டு மாநில அரசுக்கு அனுப்பப்பட்ட அந்த பட்டியலில் மாநில அரசு உரிய காலத்தில் சட்ட ஒழுங்கு டிஜிபியை நியமிக்காம இருந்தா உச்ச நீதிமன்றத்தை நாடலாம் என்று ஒரு செய்தி வெளியில் வந்திருக்குது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் இந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட இதுவரை யூபிஎஸ்சி தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட டிஜிபி பட்டியலில் ஒருவரை நிரந்தர சட்ட டிஜிபி நியமிக்க முடியல அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் நீங்க செயல்பட்டு கொடுக்கின்றது

தீக்கரை எல்லாம் ஆக்கப்பட்டவர்களுக்கு நல்லா தெரியும் அந்த உயர் காவல்துறை அதிகாரிகள் டிஜிபிக்கு புகார் கொடுத்த கூட எவ்வித நடவடிக்கை எடுக்கல அரசாங்கம் தான் பொறுப்பேற்கும் டிஜிபி தான் முதலமைச்சர் தான் அரசாங்கம்

மத்திய அரசு அணுகாத காரணத்தினால மாநில அரசுக்கு வர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கை நிலுவை போய் கொண்டு காரணமே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் தலைமைய அரசாங்கம் தான் இன்றைக்கு அவர்கள் பேசுறாரு மத்தியில பதினைந்து ஆண்டுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க அப்பொழுது எவ்வளவு நிதியை மத்திய அரசாங்க பெற்றாங்க எத்தனை திட்டத்தங்கள் பெற்றிருக்காங்க அதனால் மக்கள் எந்த நன்மை பெற்று இருக்குது அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த திரு ப சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக கூட இருந்தார் அப்போ கூட இங்கே தேவையான நிதி பெற முடியல தேவையான திட்டங்கள் பெற முடியல ஆனால் திமுக ஆட்சியில் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடியில் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் பாதை அமைப்பதற்கு மாண்பகு உள்துறை அமைச்சரை நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டிட்டார் அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு பெற்றோம் அனுமதி பெற்றோம் அதுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நாங்கள் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க திட்டிருந்தோம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அதுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு அதற்கு மாறாக சரியான முறையில் விரிவன் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கல மதுரையிலையும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கல சரியான முறையில் தயாரிக்காமல் அவசர கோலத்தில் மத்திய அரசுக்கு அனுப்புகிற காரணத்தில் மத்திய அரசு ரத்து இந்த திறமை இல்லாத ஒரு அரசாங்க சொல்ல முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எடுக்க மாட்டேங்கிறாரு காங்கிரசுக்கும் திமுக உட்கட்சி பூசல் வந்துடுது நிச்சயமாக அதாவது இப்ப ஊடகத்திலயும் பத்திரிகை வர செய்தி தானே பிளவுறது தான் நீங்க போடுறீங்க கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குல்ல காங்கிரஸ் கட்சிக்காரர் ஒரு கருத்து சொல்றாங்க தலைவர்கள் அதற்கு எதிர்கருத்து திமுக சொல்றாங்க ஆக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுவது உண்மைதானே இன்ன வரைக்கும் வெளிப்படையா பேச முடியலையே காங்கிரஸ் கட்சியில அவ சொல்லி பொக்குமா பொ மக்கள் முடிவு சாலை முடிவு பண்றதில்ல ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்கு அமைக்கப்படுவது கூட்டணி எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போற்றிட்டு இருக்கு இன்னைக்கு அண்ணா யார் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ அது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோ அந்த கட்சி தான் திமுக கூட்டணி அங்கேருக்கு திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றதோ அந்த கட்சியில அண்ணா திமுகம் இடம்பெற்றது கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கூட்டணி அமைவது இயல்பு காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து திமுக கூட அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்றாங்க இன்னொரு பிரிவினர் டிவி கூட போகலான்னு சொல்றாங்க ஸோ பெரிய பிளவு ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு நைன்டீன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து காங்கிரஸ் உடைஞ்ச மாதிரி திரும்ப அதே ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா நீங்க உங்களுடைய செய்தி எல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்குது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லிக்கின்ற கருத்தை அப்படித்தான் இருக்குது அன்னையில் கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க ஆக பேசிய கூட இன்னும் அது தீர்வு காண முடியலையே அதில் ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு

சில கட்சிகள் ஒன்று சொன்னால் வந்தாச்சு பாட்டாளி மக்கள் கிட்சி வந்தது பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற காலம் வந்தது இன்னும் சில கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டாரோ கருத்துக்கு வாய்ப்பு இருக்குது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டம் வெப்பிக்கிறது நன்றியுமான நடத்தியிருக்கு அதற்கான வாழைப்புகளில் முழுக்க முழுக்க அண்ணாத்தி விதாவோட ஜாதிகம் அப்புறம் ஆட்சியை மற்றும் பிரச்சனை சொல்லியிருக்காங்க அவருக்காக உள்ளே இருக்க ஒருங்கிணைப்பாக சிலர் எதிர்ப்பு தெரிவி எப்படி பார்க்குறது ஏங்க உங்களுக்கு தெரியாத இல்லை பத்திரிக்கை ஊடகம் நம்மளுக்கு தெரியாத ஒன்று இல்லை ஸ்டாலின் போல அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இதுல என்ன உண்மை இருக்குது அவர் கேட்கின்ற கோரிக்கை என்ன பழைய ஓய்வு திட்டம் பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன கேட்கணும் ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு பங்களிப்பு உள்ள ஓய்வு திட்டம் தான் அறிவிச்சிருக்காரு அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்துல சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு இந்த குழந்தை அழுதா மிட்டாய் கொடுத்து அது சரி செய்வாங்க பாரு அந்த மாதிரி அரசூலிகள் போராட்ட நடத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன அறிவிப்பு கொடுத்து சரி செஞ்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் அதுல சில சங்கங்கள் தொலை போய் இருக்குது சரி எப்பவுமே தீமுக்கா ஒவ்வொரு கட்சிக்கு இருக்கிற தனித்தன்மைங்க தன்மைய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தா நன்மை பிறக்கும்னு நாங்க நினைச்சோம்

ஆனா தேதி திமுக அறிவிச்சிருக்குது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்கங்க இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் பாருங்க பத்திரிகையில் வந்திருக்கு ஊடகத்தில் வந்திருக்குது ஒரு மாநகராட்சி நகராட்சி பொதுமக்களுடைய கருத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டா அது குறித்தான் நாங்க போராட்டம் நடத்தணும் வேற என்ன மாநாடு நடத்திய வேற வழி இல்லையே என ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க என ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க அந்த பேர் தான் உங்களுக்கு நாம் இருக்குதா நினைச்சு பாருங்க பேர் வச்சிருக்கிறாங்க

இதே அனைத்து அண்ணா திரையோட முன்னேற்ற கழக அரசு நாலு வருஷம் ரெண்டு மாத காலம் இருந்தேன் அப்பவும் எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க இப்போ இந்த ஆண்டு எதிர்கட்சியில அப்போ என்னை விமர்சனம் திமுக பிரச்சினையை பத்தி ஏதாவது விமர்சனம் செய்யறீங்களா திமுக நடைபெறுகின்ற ஊழல்களை பற்றி எப்பள ஊழல்கள் எதையாவது ஒரு பாதம் வைக்கிறீங்களா பத்திரிகையாளர் ஊழல் நடுவில் சிந்திச்சு பாருங்க இப்படி இவர்களை நீங்க தாங்கி பிடிக்கிற பிடிக்கிறால்தான் ஒரு சர்வாதிகார போல் நடந்துட்டு இருக்காங்க யாரையும் மதிப்பது கிடையாது நிருபர்களை தாக்குறாங்கன்னா காரணம் என்ன நெருவர்களை தாக்குனா இவளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நினைச்சிருந்தா இளைய ஒரு நிருபர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நடவையோடு செய்தி கொண்டு சேருவதுதான ஊடகத்தின் இடமா அதை கூட இவன் மதிக்கலீங்க அதுக்கு காரணமே நீங்களே சிந்திச்சு பார்த்து அது இடைக்கால பட்ஜெட் தான் இன்றியும் பட்ஜெட் தானே இடைக்கால பட்ஜெட்டில் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அது ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் சம்பளம் அரசு அரசியல் சம்பளம் கொடுக்கணும் அதெல்லாம் இடைக்கால பட்ஜெட்டில் வரும் ஒவ்வொரு முறையாக கடைசி வருஷம் முடிக்கின்ற பொழுது ஒவ்வொரு அரசும் ஒரு இடைக்கால இன்றும் பட்ஜெட் போடுவாங்க நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வியும் கேட்டீங்க பதிலும் சொல்லிட்டீங்க அதனால அவர் ஊழவாதி என்பதற்கு அவர் பணம் கெட்டது சாட்சி நீங்க நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருது சார் அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு அவ்வளவுதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டுக்கிட்டே வரல இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணுவது ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவருடைய கடமையாக இருக்கும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல ஆபிஸ மூடிட்டாங்க பாஞ்சனால யாருமே கிடையாது கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது இதுதான் நிலைமை தமிழ்நாட்டுடைய நிலைமை நிலைமை அதுதான் முதல்வர் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி தான் திமுக கட்சி தானே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தானே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் என்ன திட்டத்துக்கு நான் எவ்வளோ நிதி கொண்டு வந்தாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் நாங்கள் வந்து சொல்லிருக்கோம் நடந்தாய் பாலி காவிரி திட்டம் பதினாலாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கோம் நான் அதிமுக ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிச்சுது அதை கூட நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க மத்திய அரசு மறுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மறுக்குதுங்க இந்த ஆண்டு கூட அந்த நீர்நிலை நீர்வளத்துறை அமைச்சருடைய அந்த கொள்கை குறிப்பில் இடம்பெற்று இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி என்னமோ முதற்கட்டமாக இடிக்கப்படுறேங்க ஆனால் கிடப்பில் போட்டாங்க அதுக்கு என்ன காரணம் அண்ணா திமுக கொண்டு வந்த அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்று திமுக ஆட்சியில் மத்திய அரசு வந்து பெறப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக முடக்கி இருக்கிறாங்க இது பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது தானே ஆனால் மத்திய அரசு எந்த திட்டம் அலையும் சொல்வதற்கு என்ன காரணம் அறுபத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாடு மக்களுடைய நலன் கருதி மெட்ராஸ் நீங்க சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நிலச்சில குறைப்பதற்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாங்க போர்ட் நிறைய நிதி கொடுத்துருக்கிறாங்க நகாய் திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க ரயில்வே திட்டத்துக்கு நிறைய கொடுத்தாங்க ஆனால் இவர்கள் சரியான முறையில் நிலம் எடுத்து கொடுக்காத காரணத்தில் பல திட்டங்கள் முடக்கி இருக்குது நகாய் ரோடு அதிமுக ஆட்சி இருக்கும்போது பத்து சாலைகளுக்கு நாங்கள் வந்து அங்க அனுமதி வாங்கினோம் கிடப்பிலேயே போட்டோம் அஞ்சு வருஷம் கிடப்பில கிடக்குது அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலைங்க ஆனால் வேணுமண்ணை திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைய முதலமைச்சருடைய நிலைமை

நாம சொல்றதை இருக்கிறாங்க இது பேசலாமா நீ யோக்கி இருக்குடா. சொல்லுங்க வகலா. காலத்துக்கு ஏற்றவாறு நடிக்கக்கூடிய கட்சி, திமுக கட்சி. திமுக கட்சி அவருடைய தேர்தல் வாக்குறுதிகளை எவ்ளோ கூட நிறைவேத்திட்டு இருக்கீங்க. முக்கியமான திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றலையே தேர்தல் ஆணையத்த மாநாடு நடக்க மாட்டி, டேர் அது மாதிரி இல்ல. அது மாதிரி நடக்கது இல்ல. தேர்தல் வந்து அர்மேல வந்துடுதே. இன்னும் ஒரு மாசம் தான. தேர்தல் வர இருக்குது நாங்கள் எல்லா இடத்துலையுமே இங்கே வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு இடத்துல எழுச்சி பயணத்தை முடித்தோம் நூற்றி எண்பத்தி ஓரு சட்டமன்ற தொகுதியில் நானே நேரடியாக போய் எழுச்சி பயணத்தை முடிச்சிருக்கிறேன் வர ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாந்தேதி பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி பயணம் தொடங்க இருக்கிறேன் அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறது மாசு இறுதிக்குள்ள கிட்டத்தட்ட பார்க்கும்போது நான் அதிகமாக தேர்தலுக்கு அண்ணா திமுக கட்சி தான் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து செண்டு பண்ணிக்கிறேன் ஏங்க செல்லாவு நோட்டுக்கு ஒரு செல்ல நோட்டு இருக்குது செல்லுன்னா யாராவது பார்ப்பாங்களா அது மாதிரி அவரை பத்தி பேசி என்ன பிரச்சனை அது அவர் செல்லா நோட்டு மாதிரி எல்லா நோட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதே வேல்யூ தான் அவருக்கு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாருக்கும்போது அவர்கள் एक्चुअली வந்து பெண் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இங்கிறது அதே மாதிரி கொடுப்போம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்சியும் கொடுக்குது. அந்த அடிப்படையில கொடுப்போம். யாரை போட்டா ஜெயிக்கும்? யாரை போட்டா பெண் வளப்பு எந்த இடத்துல எந்த தொகையில பெண் வளப்பு எனக்கு வலிமையா இருக்கின்றார்களோ அந்த இடத்துல பெண் வளப்பு நிறுத்துவதற்கு எங்களுடைய இயக்கமும் முன்னுடியே இருக்கு. அனைத்து உடமைகளுக்கும் பத்திரிகை உங்களுக்கு நன்றி வணக்கம். thank <laughs> you